வணக்கம் விவசாயிகளே. மலேசியன் கோவக்காய் பதியம் நம்மக்கிட்ட வந்து சேல்ஸ்க்கு இருக்குங்க. தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கிறலாம். விவசாய தேவைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீட்டு தோட்டம் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாடி தோட்டம் பண்ணுறவங்க அவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நர்சரி கார்டன் வச்சுக்கிட்டு வந்து அவங்க ரீசேல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பசுமை பண்ணை இந்த மாதிரி வச்சு நடத்துகிறவங்க அவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கு தேவைப்பட்டாலும் என்னை தொடர்பு கொண்டு வாங்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்கேலில் கேட்குறவங்களுக்கு வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சர்வீஸ் மூலமாக வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள், நர்சரி கார்டன் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் கேட்பாங்க. ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் இந்த மாதிரி பெரிய ஸ்கேலில் கேட்பாங்க. குறைஞ்சது ஐநூறு, இரநூறு இந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொரியரில் அனுப்ப முடியாது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வந்து அனுப்பிகிட்ருக்கேன். தமிழ்நாடு, கேரளா ரெண்டுக்குமே வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த மலேசியன் கோவக்காய் பற்றி நிறையா வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதோட இதை பற்றி என்ன தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த காய் வந்து ஒரு இரண்டு டு இரண்டரை ஆண்டு வரைக்கும் வரக்கூடிய ஒரு காய் தான். காய் கசக்காது, காய் நல்லா இனிக்கும், காயில் வரி வராது. தேவைப்படுறவங்க வந்து என்னோடய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னை தொடர்பு கொண்டு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த காய் வந்து இப்போ மார்க்கெட் நல்லா போயிட்டுருக்குது. நாட்டுக்காயை விட வந்து இப்போ இந்த மார்க்கெட்டு நல்லா போயிட்டுருக்குது. நல்ல ரேட்டும் நல்லா நிற்கிது. அதனால் வந்து இந்த காய் வந்து இந்த பதியம் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கிடலாம். நன்றி.